ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaankumari legiyum பற்றி தான் பார்க்க போகிறோம். குமரிக்கு இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. கற்றாழை பேர் தான் வந்து குமரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து குமரி, அதாவது கற்றாழை தான் வந்து சேருது. அது கூட ஜாதிபத்திரி, லவங்கப்பட்டை, ஏலம், ஜீரகம், மிளகு, சர்க்கரை, நெய் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த vaankumari legiyum. அதிக அளவு வந்து கற்றாழை சேருது. இது வந்து எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 to 4 gram தண்ணியில் கலந்து 2 வேளை சாப்பிடலாம். இதை வந்து மெயினாக என்னென்னா sarva roga nivarani அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது எல்லா நோய்களுக்குமே நம்ம வந்து சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்றது தான் வந்து sarva roga nivarani அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதாவது மோஸ்ட்டாக வந்து எந்தெந்த டிசீஸ்க்கு சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மெமரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அடிக்கடி ஞாபகம் மறதி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து சாப்பிடலாம். அப்புறம் speech disorder, நம்ம இதில் கூட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. சில இது வந்து ஸ்பீச் வந்து எனக்கு இன்னும் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாமும் வந்து இதை வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் Neurological டிசார்டர், அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட, நரம்பு வந்து இழுக்குது, சரியாக நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் நடந்தாலே வந்து அப்படியே நரம்புலாம் இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுனாலும் நம்மளுக்கு வந்து நர்வஸ்லாம் ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் யுட்ரஸ்க்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. சில பேர் வந்து யுட்ரஸ் ஸ்ட்ரென்த்தாக இல்லாததுனால கருமுட்டை வந்து சரியாக வளராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் யுட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஒயிட் டிஸ்சார்ஜு அவங்களுக்கும் சாப்பிடலாம். லங் டிசீஸ் ஏதாவது இருந்தாலும் அவங்களும், அதாவது லங் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்துமா, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். இதில் வந்து மெயினாக வந்து கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு, அதாவது கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. எனக்கு ஹை cholesterol இருக்குது, சரியான cholesterol இல்லை, இந்த நல்ல cholesterol லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்லாம் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம். அப்புறம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் அப்படின்னா என்னதுன்னா ரொம்ப வந்து செரிமான பிரச்சனை இருக்குது, செரிமானம் சரியாகவே ஆக மாட்டேங்குது அப்படின்றவங்களும் வந்து இதை சாப்பிடலாம். அதனால தான் இது வந்து sarva roga nivarani அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த உடம்புல இருக்கிறவங்க தான் சாப்பிடணும், இந்த உடம்புக்காரங்க தான் சாப்பிடணும், அதான் வாதபித்த கபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, இது வந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம். ஏன்னா இதில் வந்து ஜீரகம், மிளகு, இந்த கற்றாழை இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லது, எல்லா உடம்புக்குமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அதனால வந்து இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நிறைய பேர் வந்து எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னுட்டு கேட்டிருக்காங்க. நாட்டு மருந்து கடையில் இல்லாட்டினா சித்தா மெடிக்கல் ஷாப்பில், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட இப்போ வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இங்கே போக முடியாது, ஒர்க் டென்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இதில் இருக்காங்க. ஸோ ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி பல மெடிசன்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.